பள்ளி குழந்தைகள் சுமக்கக்கூடிய அந்த புத்தக பையை பார்த்துட்டு, என்னடா எவ்வளோ புக்ஸை இவங்க சுமக்கிறாங்களே, இந்த புக்ஸோட வெயிட்டை எப்படி குறைக்கிறது அப்படின்னு பல பேர் பல வகையில் யோசிக்கிறாங்க. அந்த மாதிரி யோசித்தப்போ எங்களுக்கு கிடைத்த ப்ராடக்ட் தான் இது அப்படின்னு சொல்ல வருகிறார் மிஸ்டர் Udayaraja. இவங்க நிறுவனத்தோட பேர் ஜெய்ஹிந்த் ட்ரேடிங் கம்பெனி. இது மதுரையில் இயங்குகிறது. நாங்கள் தயாரிச்சிருக்கின்ற இந்த யூனிக்கான ப்ராடக்ட் பேர் டெக்னோ நோட் பேட். இது வந்துட்டு 5 சப்ஜெக்ட் கொண்ட பாடங்களை ஒரே புக்கில் கொண்டு வந்து வச்சிடலாம். ஒருவேளை அது நிறைஞ்சிருச்சு அப்படின்னா அது வந்து வெளியே எடுத்துகிட்டு பின்னே அதில் ஃபில் பண்ண வைக்க முடியும். இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான முறையில் தயாரிக்கப்பட்ட இந்த டெக்னோ நோட் பேட்னால் உங்களுக்கு வந்துட்டு இந்த சுமைகள் குறையும். அப்போது இது வந்துட்டு எல்லா ஸ்கூலுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா உங்களோட உதவியும் தேவைப்படுகிறது. அதனால் யாரெல்லாம் வந்துட்டு பிஸ்னஸ் செய்ய ஆர்வமாக உள்ளவங்களோ, இந்த மாதிரி ஸ்கூலுக்கு போயிட்டு உங்களால் ஆர்டர் எடுக்க முடியுமோ அவங்களுக்கெல்லாம் நல்ல வியாபார வாய்ப்பும் இருக்கிறது. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது சின்ன அமௌண்ட்டு தான், ஆனால் ஆர்டர் கிடைச்சா உங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல வந்திருக்கிறார் மிஸ்டர் Udayaraja. அதனால் இந்த காணொலியை முழுமையாக பார்க்குறப்போ என்ன ஏதுன்னு உங்களுக்கே தெரிய வரும். என்னோட பேர் பியாரிலால், பிபின்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம்.
சார், நம்ம குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது அதிக எடையுள்ள புத்தக பைய சுமக்கிறாங்க. நம்முடைய முன்னாடி தலைமுறை நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க. அடுத்த வர்ற தலைமுறைக்கு நாம் விடுதலை வாங்கி தரணுங்க. விடுதலை அப்படின்னா அதிக எடையுள்ள புத்தக பை சுமக்கிறதுலேருந்து விடுதலை. நம்ம குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது பேக்கை பார்த்தா ஹெவி லோடாக இருக்குங்க. இதனால அவங்களுடைய உடலுக்கு ரொம்ப ஆபத்து இருக்குது. மாணவர்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றணும் அப்படின்னா ஒரு புரட்சிகர மாற்றம் தேவை. அந்த தேவையின் அடிப்படையில் நாங்கள் இன்வென்ட் பண்ணியிருக்க நோட் புக் தான் டெக்னோ நோட் பேட். பல கிலோ எடை உள்ள புத்தக பைய சில கிராம் மாற்றக்கூடிய ஒரு மேஜிக் சொல்யூஷன் தான் எங்கள் ப்ராடக்ட் டெக்னோ நோட் பேட். இதோட வெயிட் பார்த்தா 350 கிராம் மட்டும்தான். ஒரு ஸ்டூடெண்ட் ரவுண்ட் the year 350 gram வெயிட்டை மட்டும்தான் பேக்கில் லோடாக சுமக்க போகிறாங்க அப்படிங்கிறத இதன் மூலமாக நாங்கள் ப்ரூவ் பண்ணியிருக்கோம் சார். ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு 5 சப்ஜெக்ட் இருக்குங்க. 5 சப்ஜெக்ட்டுக்கு 5 விதமான நோட்டை வருஷம் பூரா சுமக்கிறாங்க. அதனால பேக் லோடு அதிகமாக இருக்குது. அந்த 5 நோட்டையை டிவைட் அண்ட் கேரி அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி மூலமாக ஒரு 5 நோட்டு சேர்ந்தாலுமே ஒரு நோட்டோட வெயிட்டு தான் இருக்கும். இதில் 5 நோட் பேட் இருக்குங்க. 5 சப்ஜெக்ட்டுக்கு 5 நோட் பேட், 6 வைக்கலாம், 7 வைக்கலாங்க. 5 நோட் பேடுமே இண்டிவிஜுவலாக ஃபஸ்ட்டு இங்கிலீஷ் மேம் கிளாஸ் எடுத்துகிட்டு சப்மிட் ஒரு நோட் புக் அப்படின்னா இந்த கிளிப்பை ப்ரெஸ் பண்ணி இந்த ஒரு நோட்டை எடுக்கலாம். அப்படி ஒவ்வொரு நோட்டாக எடுக்கலாம். அஞ்சையுமே சேர்த்து லோட் பண்ணலாம். இதில் இருக்க அட்வான்டேஜ் ரீஃபில் டெக்னாலஜி. அதனால் ஸ்டூடெண்ட்டுக்கு இதை ஹேண்டில் பண்ணுறது ஈஸி, பேக் லோடு கம்மியாகுது. இந்த ப்ராடக்டை தயாரிக்கிறது 70 ரூபாயில் ஒரு தொழில் புரட்சிங்க.
அதுக்கடுத்து அடுத்தது முடிச்சாச்சு. கிளிப் மாட்டியாச்சு.
ப்ரொடக்ஷன் பை மாஸ், வீட்டுக்கு ஒரு பாஸ். நம்முடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாத்தையும் ஒரு தொழில் அதிபராக மாற்றக்கூடிய ஒரு ரெவல்யூஷனரி சேஞ்சு தான் இந்த ப்ராடக்ட் டெக்னோ நோட் பேட். வீட்டில் ஒரு டேபிள் போகிற இடமும் ஒரு பஞ்ச், அதுதான் நம்முடைய டூல். அதை வச்சு 2 ரிவிட் தட்டுனா இந்த ப்ராடக்ட் ரெடி. இந்த ப்ராடக்டை நம்ம குழந்தைங்க படிக்கிற ஸ்கூல்லையோ நம்ம பகுதியிலையோ மற்ற இடங்கள்லையோ நம்ம மார்க்கெட் செய்கிற மூலமாக நம்முடைய மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை பொறுத்து, நம்முடைய முயற்சியை பொறுத்து சிறந்த முதலீடில் நல்ல வருமானம் நிரந்தரமாக அடைய முடியும் அப்படிங்கிற இந்த ப்ராடக்ட்.
இந்த நோட்டு எடை கம்மியாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
தம்பி எங்கள் ஸ்டாலுக்கு வந்தார். இந்த நோட்டை எடுத்து பார்த்தோன்னே எனக்கு இந்த நோட் ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த நோட்டோட எடை கம்மியாக இருக்குது அப்படின்னு இந்த ப்ராடக்டை பற்றி ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பேசினார். அதையே இங்கே வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. யாரெல்லாம் எங்களோட டீலராக இணையலாம் அப்படின்னா மாணவர்கள், மகளிர், retired person, club, Lions club, Rotary club, இப்படி யாராக இருந்தாலும் குடும்பமாகவோ குழுவாகவோ எங்களோட இணைஞ்சு சிறந்த முதலீடில் நல்ல வருமானம் நிரந்தரமாக அடைய முடியும் அப்படிங்கிற இந்த ப்ராடக்ட். ஒரு 2500 ரூபாய் கட்டினா நாங்கள் ஃபஸ்ட்டு சாம்பிள்ஸ் கொடுப்போம். அப்புறம் உங்கள் பகுதியில் இருக்க மற்ற ஸ்கூலுடைய அட்ரஸ் கொடுக்கும்போது அதுக்கு ஒரு சாம்பிள் ரெடி பண்ணி தருவோம். ஏன்னா அதுதான் முக்கியம். ஏதோ ஒரு சாம்பிள் கொடுக்கறத விட அந்த லோக்கல் இருக்க ஸ்கூலில் கொடுத்தா அவங்க இம்ப்ரெஸ் ஆவாங்க, உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கும். வாங்க, இணைவோம், வளருவோம்.
நோக்கம் உயர்ந்தது, டெக்னோ நோட்பேட் சிறந்தது, சுமை குறைந்தது, கவலை கலைந்தது, மாற்றம் மலர்ந்தது. வருமானம் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ எங்களை தேடி வாங்க, வழி காட்டுறோம் நாங்கள். சார், என்னுடைய WhatsApp number 93441 04530. தயவுசெய்து இந்த நம்பரில் கூப்பிடுங்க, WhatsApp பண்ணுங்கள். உங்களுக்கு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபார்வர்ட் பண்ணுறேன். Thank you. Jai Hind.
நண்பர்களே, மிஸ்டர் Udayaraja அவங்க நிறுவனத்திலிருந்து தயாரிக்கக்கூடிய இந்த டெக்னோ நோட் பேட் எந்த விதத்தில் சிறப்பாக இருக்கிறது அப்படின்ற விஷயங்கள் அவர் சொல்லியிருந்திருப்பார். அது எந்த முறையில் தயாரிக்கிறோம், இது எந்த முறையில் நீங்கள் வந்துட்டு ஸ்கூலில் போய் கொண்டு ஒரு பிஸ்னஸாக மாற்றலாம் அப்படின்னு பல விஷயங்கள் இந்த காணொலியில் சொல்லியிருப்பார். அதனால் இதை சார்ந்து உங்களுக்கு கேள்விகளோ டவுட்ஸோ இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக அவரை தொடர்பு கொண்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ்லாம் கீழே கொடுத்துருக்கின்றோம், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கின்றோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க. கோவை, ஈரோடு, திருப்பூர், சேலம் இந்த 4 மாவட்டங்களுக்கு WhatsApp குழு உருவாக்கியிருக்கிறோம். இந்த குழுக்களில் அந்தந்த மாவட்ட மக்கள் மாத்திரம்தான் போஸ்டிங் செய்ய வாய்ப்பு கொடுப்போம். அப்போது எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லையா அப்படின்னு மற்ற மாவட்ட மக்கள் கேட்டாங்கன்னா அவங்களுக்காகவே ஏற்கனவே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கும் tamil nadu பிஸ்னஸ் WhatsApp குழுவில் கலந்துக்கிட்டு நீங்களும் போஸ்டிங் செய்யலாம். நீங்கள் இந்த குழுக்களில் இணையணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு இந்த சொன்ன 4 மாவட்டங்களோட பேர் நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா அந்த மாவட்டங்களுக்கான குரூப் லிங்க்கும் அனுப்புவோம். எங்களுடைய WhatsApp number 78128 57633. நீங்கள் tamil nadu குழுவில் இணையணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா குரூப் அப்படின்னு டைப் பண்ணுங்கள், tamil nadu குழுவோட லிங்க்கும் கொடுப்போம். அப்புறம் என்ன, வாங்க இணைந்து செயல்படுவோம், பெரிய வளர்ச்சியை பெற்றிடுவோம்.